Mani sir, the question is to you. I know you didn't want us to ask you any questions, but still. இந்த திரைப்படத்தில் இருக்கிற ஸ்டார் காஸ்ட் அத்தனை பேரையும் வந்து அவங்கள கேள்வி கேட்டால் எங்களுக்கு தெரியாது, எங்களோட இயக்குனர் அவர்களை கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ கட்டாயமாக நீங்கள் தான் சொல்லணும். முதல் கேள்வி, வரத நல்லவரா கெட்டவரா?
வரதனை பற்றி தெரியாது, அரவிந்தை பற்றி தெரியும். அவர் நல்லவரான்னு சந்தேகம் தான் கொஞ்சம். ரொம்ப நல்லவர்னு சொல்லலாம்.
அப்படியா? Lovely. Sir, this particular combination, இந்த ரஹ்மான் சார், வைரமுத்து சார், உங்களோட combination, you have continuously given us so much magic. And இந்த திரைப்படத்தில் this is the same question that I asked Rahman sir as well. இந்த திரைப்படத்தில் what was that one something special, something different for this film?
One இல்லை, டூ. இந்த சைடு இந்த சைடு ரெண்டு. அவ்வளோதான். ஒரு டைரக்டர் வந்து கரெக்டான ஆளுங்களை கூட வச்சுருந்தா போதும், மற்றதெல்லாம் அவங்க பார்த்துப்பாங்க. நம்ம ஒன்றும் செய்ய தேவையில்லை. Good artist, good technicians and
அவர் தன்னடக்கமா சொல்றாரு. நான் ஒரு உண்மையை சொல்லுகிறேன். எங்கள் வேலையை அதிகப்படுத்துவதும் அவர்தான், கடினப்படுத்துவதும் அவர்தான், எளிமைப்படுத்துவதும் அவர்தான். ஒரு இயக்குனர் என்ன தெரியுமா செய்யணும்னா, நல்ல உள்ளடக்கத்தை வந்து இசையமைப்பாளருக்கும் பாடலாசிரியனுக்கும் போதிக்கணும். எங்களை விட வேற மாதிரி பண்ணுவோம், ஆனால் எது தேவை என்று தெரிந்து வாங்கக்கூடிய ஆற்றல் இயக்குனர் மணி அவர்களுக்கு உண்டு. இதுதான் தேவை என்று தேவையை தெரிந்து அதை கேட்டு பெறக்கூடிய ஆற்றல் அவருக்கு உண்டு. அதாவது அவருக்கு யானை வேட்டைக்கு போக வேண்டும் என்றால் வேலோடு செல்ல வேண்டும், மீன் வேட்டைக்கு போக வேண்டும் என்றால் வலையோடு செல்ல வேண்டும். பல பேர் மாற்றி ஆயுதங்களை கொண்டு போய் விடுகிறார்கள். அவருக்கு தெரியும் மீன் வேட்டையா மான் வேட்டையா அல்லது அவருக்கு தெரியும். அதனால்தான் வெற்றி பெறுகிறார்.
Vairamuthu sir இப்படி பேச விட்டா போதும் கொஞ்ச நேரம், அதுலேருந்தே வந்துடும். அதுலேருந்து ரெண்டு லைன் எடுத்திருந்தாலே பாட்டு வந்துடும்.
Rahman sir, this question is to you. இத்தனை வருஷமா பப்ளிக்கா மணி சார் ஒரு கேள்வி கேட்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது எந்த கேள்வியா இருந்திருக்கும்? எஸ், ரொம்ப கஷ்டப்பட்டு ரூம் போட்டு யோசிச்சேன் சார்.
எப்ப எப்ப என்ன விட போறேன்?
ஐயோ, ரொம்ப யோசிக்கணுமா?
ரொம்ப ஆ
எல்லாம் கேட்டுருவோம். அந்த ஸ்டுடியோவில் இருக்கும்போது எல்லா கேள்வியும் கேட்டுருவோம் கிட்ட.
ஆல்ரெடி கேட்டீங்களா? சரி,
ஆமாம், பப்ளிக்காக கேட்கணும் அவசியம் இல்லை. சரி சார், நான் உங்கள் மூணு பேருக்கு ஒரு கொஸ்டின் சார், யார் வேணாலும் ஆன்சர் பண்ணலாம்.
சரி,
நீங்க இத்தனை பாடல்கள் கிரியேட் பண்ணிருக்கீங்க. குயிக்கா the best unforgettable moment அப்படின்னு சொன்னா எந்த பாடல் உங்களுக்கு ஞாபகம் வருது? Is there any one moment?
எனக்கு உயிரே, எனக்கு உயிரே உயிரே பபாய். இன்னைக்கு வரைக்கும் அந்த பாடல் வந்து இவ்வளவு பரபரப்பா, மிக பரபரப்பு இருக்கும் வாழ்க்கை. நம்ம இந்த கலைக்கு கொடுக்கிற மிக முக்கியமான ஒரு மூலதனமே நேரம், மன அழுத்தம். ஒரு 30 நிமிடத்தில் கோடம்பாக்கத்தை அடைய வேண்டும். மாலை 6:30 மணிக்கு சாத்தியமே இருக்காது. அப்படி ஒரு வேகமா புறப்படுகிற நேரத்தில் கூட உயிரை பாட்டு தொலைக்காட்சியில் வானொலியில் கேட்டால் நின்று விடுவேன். இப்ப கூட என்னுடைய மிகச்சில பாடல்கள் மிக அழகாக படமாக்கப்பட்ட பாடல்கள் என்றால் நான் மூன்றை சொல்லுவேன்.
ராஜீவ்.
ஒன்று வந்து ஆயிரம் தாமரை மொட்டுக்களை பாரதி ராஜாவுக்கு. ரெண்டு என்ன சத்தம் இந்த நேரம் பாலச்சந்திரன். இயக்குனர் மணிரத்னம் சாருக்கு நான் இன்னைக்கு வரைக்கும் உயிரை உயிரை பாட்டு வந்து என்னுடைய கனவு. ராஜீவ் மேனனுக்கெல்லாம் என்னுடைய பாராட்டுகளை தெரியப்படுத்தணும். அதை நீங்க பார்த்தீங்கன்னா மழை பெய்த ஈரத்தில் அந்த சுவர்களில் பாசி படிந்திருக்கும். நான் நினைச்சேன், ஏப்பா இந்த அரவிந்த சாமியும் மனிஷா கொய்ராலுக்கு இருக்க பாசத்தை நீங்க சுவர்லையுமா காட்டுறது? இவர்களின் பாசம் சுவரிலும் படிந்திருக்கிறது. திரும்பி பாருங்க, நீங்க தமிழ் கலையை முழுக்க தூய்க்கக்கூடிய ஒரு கலாச்சாரம் தமிழ்நாட்டில் இல்ல. நல்ல இசை, நல்ல ஒளிப்பதிவு, நல்ல படத்தொகுப்பு, நல்ல தமிழ், இவைகளை உள்வாங்கி நிதானமா அசை போட்டு ரசிக்கக்கூடிய ஒரு கலாச்சாரம் வந்ததென்றால் கலை இன்னும் மேம்படும். அப்படி பார்க்க வேண்டிய பாடல்களில் ஒன்று உயிரை உயிரை.
Rahman sir, நீங்க ஏதாவது ஒரு பாடல், anything that you would immediately that comes to your mind, off top of your mind in the whole journey? Kannaranai. Kannaranai. Mani sir?
Tamizha Tamizha.
Wow.
கண்ணாளனை பற்றி ஒரு கூடுதல் தகவல். அந்த கண்ணாளனை எல்லாமே எல்லா பாட்டும் எல்லா வரிகளும் சரியாகிவிட்டது. இவர் எல்லா வரியும் ஓகே சொல்லிட்டாரு. முதல் வரி மட்டும் சரியா இல்லை, அது மட்டும், மற்றதெல்லாம் சரியாயிடுச்சு. நானும் சொல்லி பார்க்கிறேன், என் ஜீவனே என் நாதனே என் அன்பனே என் அன்பனே என் நண்பனே எல்லாமே சொல்லி பார்க்கிறேன், என்னவோ சரியா இல்லை.
ஒரு 2 மணி நேரம் போயிட்டு இருக்கு. இந்த ஒரு வார்த்தைக்காக 2 மணி நேரம் தாமதம் ஆயிட்டு இருக்கு. நானும் யோசிக்கிறேன், கடைசியா மிக பழைய வீடு தரட்டுமா கொடுங்க கண்ணாளனே, இதைத்தான் கேட்டேன். இந்த பாடலை வந்து மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் ஏ.ஆர். ரஹ்மான் ஸ்டுடியோவுக்கு வந்து உட்கார்ந்து லேட்டஸ்டா ரெக்கார்ட் பண்ண ஒரு பாட்டு போட்டு காட்ட முடியுமான்னு கேட்டிருக்காங்க. அந்த அம்மையார் ரகுமான் ஸ்டுடியோவில் வந்து கேட்ட பாட்டு கண்ணாளனே.
Wow, what a story. ரொம்ப நன்றி சார், நன்றி சார்.